வணக்கம் என் தமிழ் உறவுகளே. ஒரு காலத்தில் கோரமண்டல கடற்கரையின் மணி மகுடமாக இருந்த கோட்டை. டச்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் என பல பேர் மாறி மாறி கைப்பற்றிய கோட்டை. பல வரலாற்று சரித்திர பின்னணிகளை சுமந்து நிற்கும் கோட்டை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆங்கிலேயர்களின் அதிகார மையமாக இருந்த செயின்ட் டேவிட் கோட்டை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த கோட்டை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம். கடலூர் நகர்ல இருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தூரத்துல தேவனாம்பட்டினம் என்ற ஊர்ல வெள்ளி கடற்கரைக்கு அருகிலே தான் இந்த கோட்டை இருக்கு. இந்த கோட்டையில அப்படி என்ன இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேளிக்கை விடுதிகள், மாலுமிகளின் மாளிகை, சுரங்க பாதைகள், பிரெஞ்சு படைகளுடன் நடந்த போரில் கோட்டை சிதலமடைந்ததை சொல்லும் கல்வெட்டும் இருக்கு. கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகார மையமாக இருந்திருக்கு. அதாவது ஆங்கிலத்துல ஈஸ்ட் இந்திய கம்பெனின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எப்படி தமிழக அரசு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை அதிகாரமாக சட்டங்களை ஏற்ற மாதிரி அப்போ அந்த காலத்துல பிரிட்டிஷ்காரர்கள் இந்த கோட்டையில தென்னிந்தியாவின் பல சட்டங்களை ஏற்றி ஆட்சி செய்திருக்காங்க. கிபி பதினேழாம் நூற்றாண்டில் இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. டச்சுக்காரர்களுக்கும் அவங்களுக்கு பின்னாடி வந்த கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டிஷ்காரர்களுக்கும் இந்த கோட்டை வாணிகம் செய்ய மிகவும் உறுதுணையாக இருந்திருக்கு. வெளிநாட்டு வர்த்தகம் தொடர்ந்ததோடு எந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாணிகம் செய்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தனம், கற்பூரம், கிராம்பு, சாதிக்காய், வெல்வெட், பீங்கான், தாமிரம், பித்தளை போன்ற பொருட்களும் வாணிகம் செய்திருக்காங்க. இப்போ இந்த கோட்டையின் வரலாறு என்னன்னு பார்க்கலாம். இந்த கோட்டையோட வரலாறு ரொம்பவே பெரிய வரலாறுங்க. நம்ம கொஞ்சம் சுருக்கமா பார்த்துடலாம். வெள்ளி கடற்கரைக்கு அருகில் கெடிலம் ஆற்றை ஒட்டியுள்ள இந்த பகுதி முழுவதும் செஞ்சி நாயக்கர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. பதினேழாம் நூற்றாண்டின் முற்பகுதியில டச்சுக்காரர்கள் தங்களது வர்த்தகத்தை விரிவுபடுத்துறதுக்காக இங்க கோட்டை அமைப்பதற்கு செஞ்சி கிருஷ்ணப்ப நாயக்கரிடம் அனுமதி கேட்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டில் அனுமதியும் வழங்கப்படுது. அதற்கு பின்னர் இவங்க கோட்டையை கட்டுறதுக்கு கட்டுமான பணியை தொடங்குறாங்க.
ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலுல டச்சுக்காரர்கள் சில நிர்வாக வசதியின்மை காரணமாகவும் சில முரண்பாடுகளின் காரணமாகவும் கோட்டையை விட்டு வெளியேறாங்க. அதற்கு பின்பு கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழுல செஞ்சி கோட்டையை சிவாஜி கைப்பற்றிய போது இந்த கோட்டை மராட்டியர் கைக்கு வருது. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல இந்த கோட்டையை ஏலமிடுறாங்க. ஏலத்துல ஆங்கிலேயர்கள் கோட்டையை விலை கொடுத்து வாங்குறாங்க. இதுவரைக்கும் இந்த கோட்டைக்கு எந்த பெயருமே இல்லாம தான் இருந்தது. மெட்ராஸ் ஆளுநர் எலிகுயல் இந்த கோட்டையை கையகப்படுத்தி அவர் தான் செயின்ட் டேவிட் கோட்டை என பெயரிடுறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சுல ஜேம்ஸ் மெக்ரே ஆளுநர் ஆகுறாரு. ஆங்கிலேயர்கள் கோட்டையை மேலும் வளப்படுத்துறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இந்த செயின்ட் டேவிட் கோட்டை தென்னிந்தியாவின் பிரிட்டிஷ் தலைமையகமாக மாறுது. பிரிட்டிஷ் கோட்டை எனவும் அழைக்கப்பட்டு வந்தது. கோட்டை செங்கற்களும் சுண்ணாம்பும் வைத்து கட்டியிருக்காங்க. மேலையும் ஒரு தளம் இருக்குங்க. மொத்தம் இரண்டு தளம் வச்சு கட்டியிருக்காங்க. மேல உள்ள பகுதி கீழே உள்ள பகுதியும் ஒரே மாதிரி அமைப்புல தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. நல்ல பெரிய பெரிய அறைகளை கொண்டுதான் இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. இறக்குமதி செய்யும் பொருட்களை பாதுகாக்கும் கிடங்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கோட்டையில மொத்தம் பதினான்கு சுரங்கப்பாதைகள் இருக்கு. ஒவ்வொரு சுரங்கப்பாதையும் பாதி அடைக்கப்பட்டும் சில சுரங்கப்பாதைகளில் வௌவால் கூட்டமும் ஒரு சில சுரங்கப்பாதைகள் முட்களும் புதர்களும் நிறைந்து இருக்குங்க. இப்ப நம்ம மாலுமிகளின் மாளிகைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இங்க ஒரு கல்வெட்டும் இருக்குங்க. இந்த கல்வெட்டில் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிரெஞ்சு படைகளுடன் நடந்த போர்ல இந்த கோட்டை சிதலமானதும் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுல புனரமைக்கப்பட்டதையும் சொல்லியிருக்காங்க. கடற்கரைக்கு போகும் வழியிலே தான் இந்த கோட்டை இருக்குது. இந்த மாளிகை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த கோட்டையில இருந்து மூன்று சுரங்கப்பாதைகள் செஞ்சி கோட்டைக்கு போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல செஞ்சியில இருக்கிற ராஜா கோட்டையும் ராணி கோட்டையும் பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. இந்த கோட்டையில இருந்து ஆங்கிலேயர்களுக்கு கிரயம் செய்து கொடுத்த பத்திரத்தையும் கண்டெடுத்திருக்காங்க. அது என்னன்னா, இந்த கோட்டையையும் கோட்டையை சுற்றியுள்ள பகுதியையும் தன்வசம் படுத்திக்கிறதுக்காக அவங்க ஒரு புதிய யுக்தியையும் கையாண்டிருக்காங்க. அது என்னன்னா, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல ஜூலை பதினைந்தாம் தேதி செஞ்சி மன்னர் ராஜாராம் என்பவர் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு கிரைய பத்திரத்தையும் எழுதி கொடுத்திருக்காங்க. அதுல என்ன வாசகம் எழுதியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோட்டையிலிருந்து துப்பாக்கியால் சுடும் பொழுது துப்பாக்கி குண்டு எந்த இடத்தில் விழுகிறதோ அந்த இடம் வரை ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமானது என்றும், அந்த இடத்தில் அவர்கள் கட்டிடம் கட்டிக்கொள்வதற்கும் தோட்டம் அமைப்பதற்கும் சூரியன் சந்திரன் இருக்கும் வரை அனுமதி வழங்கப்படுவதாகவும் அதுல எழுதியிருக்கு. இந்த கெடிலம் ஆறு தான் கோட்டைக்கு இயற்கையான அரணாக அப்போ இருந்திருக்கு. துப்பாக்கியால் சுடும் பொழுது துப்பாக்கி குண்டு விழுந்த இடம் இன்றும் குண்டு சாலை என்றும் அழைக்கப்பட்டு வருது. இவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்புகளை உள்ளடக்கிய இந்த கோட்டை இப்போ ஆள் நடமாட்டமே இல்லாம இடிந்து விழும் நிலைமையில இருக்கு. கப்பல்கள், படகுகள் மூலமாக வந்த சரக்குகளை கோட்டைக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு உதவியாக இருந்தது இந்த கெடிலம் ஆறுதான். வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.